சம்பா கோதுமை ரவையில் சர்க்கரை பொங்கலும் கிச்சடியும் எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சர்க்கரை பொங்கல் வந்து நீங்கள் வழக்கமாக செய்கிற பச்சரிசி பொங்கலை விட இன்னுமே நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கப்பு நீங்கள் சம்பா கோதுமை ரவை எடுத்தீங்கன்னா கால் கப்பு பாசிப்பருப்பு, வறுத்த பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு 3 ஏலக்காயையும் அதில் நான் முழுசாகவே போட்டிருக்கிறேன். வேக வைக்கும்போதே இந்த வாசனை ஏறட்டும் அப்படின்றதுக்காக. நீங்கள் எவ்வளவு கோதுமையும் கோதுமை ரவையும் இந்த பாசிப்பருப்பும் சேர்ந்து எவ்வளோ அளக்குறீங்களோ அதுக்கு 2 மடங்கு தண்ணி. இப்போ 3/4 கப்புன்னா 1.5 மடங்கு, 1.5 டம்ளர் தண்ணி. ஒரு கப்புனா 2 பங்கு தண்ணி ஊற்றி ஒரு ப்ரெஷர் பேனில் அல்லது குக்கரில் வச்சு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் பாத்திரத்தோடு வச்சு அப்படியே குக்கரில் கொஞ்சம் தண்ணி அடியில் விட்டு அதில் வச்சு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இதுக்கு 1 கப்பு பால், காய்ச்சின பாலை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த உள்ளுக்க போட்டிருக்கிற ஏலக்காயெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி வெளியில் எடுத்து விட்ருங்க. ஏன்னா அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதை கடிச்சாங்கன்னா அது சாப்பிட கஷ்டமாக இருக்கும். அதனால் அதை எடுத்துட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் 3/4 கப்புலேருந்து 1 கப் அளவுக்கு பால் அதில் ஊற்றி நல்லா நீங்கள் கிண்டுங்க. ஏற்கனவே அது வெந்துட்டதுனால அது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போ அந்த பாலை ஊற்றின உடனேயே அது கொஞ்சம் தண்ணி விட்டு இருக்கும் இந்த மாதிரி. இது ஓரளவு கிண்டி வந்ததுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவு இப்போ இந்த ஏலக்காய் 1 2 அதில் இருந்தால் கூட அதை எடுத்துருங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அதை அவங்க கடிச்சிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறமா அது சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் தட்டி போட்டால் கூட அது ஒரு மாதிரி அந்த நாரெல்லாம் உள்ளே இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து முதல்லையே போட்டு வேக வச்சுட்டு இந்த வாசனை இறங்கினோடனே அதை எடுத்துட்டேன் நான். இப்போ இது ஓரளவு வெந்ததுக்கப்புறமா இந்த பால் வற்றுனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறேன். நீங்கள் வெல்லம் போடணுன்னா வெல்லம் போட்டுக்கலாம். போட்டு அந்த இனிப்பு எவ்வளவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்து கிண்டி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வந்துடும். இது நல்லா கொஞ்ச நேரத்தில் நல்லாவே கெட்டியாயிரும் ஓரளவு. இது இப்போ நெய்யே சேர்க்கலை, நம்ம நெய் சேர்க்காமலே நல்ல வாசனையாக இருக்கும். இந்த பொங்கலுக்கு ரொம்ப நெய்யும் தேவைப்படாது. இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாக்கா இதை வந்து நீங்கள் முந்திரி திராட்சையெல்லாம் சேர்க்க முன்னாடி கொஞ்சம் எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் விட்டு நீங்கள் அப்படியே கொடுக்கலாம். மற்ற பெரியவங்க இல்லாட்டி ஒரு 4 வயசுக்கு மேலே இருக்கிற பிள்ளைங்களுக்குன்னா நீங்கள் இதில் முந்திரியும் திராட்சையும் கிஸ்மிஸும் தாளித்து நெய்யில் தாளித்து இதில் போட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய்யை கலந்து கொடுத்தீங்கன்னா இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை வயசானவங்க பெரியவங்க வீட்டில் இருந்தால் அவங்களுக்கும் கூட இதை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ 1 கப்பு இந்த சம்பா கோதுமை ரவை ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கிறேன் கிச்சடி செய்கிறதுக்காக. 1 கப்புன்னா 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இன்னும் காய்கறி எல்லாம் போடுறோன்னாக்கா beans, கேரட்டு, இது போக வந்து ஒரு சின்ன உருளைக்கிழங்க பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்பயும் கேபேஜ் போடுறதுக்கு பதிலாக இதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கொத்தமல்லி தழை. இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் கடுகு பொரிஞ்சோடனே நீங்கள் கடலை பருப்பும் உளுந்தம் பருப்பும் இதில் போட்டு லேசாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த காய்கறி, தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அது ஓரளவு வதங்கின உடனே ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அந்த கோதுமை ரவையோடு சேர்த்து வேக வைக்க போகிறோம். அதனால் இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த மல்லித்தழையையும் கடைசியாக சேர்த்து இதை அந்த கோதுமை ரவை நம்ம தண்ணி ஊற்றி அளவாக எடுத்து வச்சுருக்கிறதோட இதை சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு மல்லித்தழையையும் இதோட சேர்த்துடலாம். நம்ம லேசாக கிண்டி விட்டுட்டு அந்த ரவை எடுத்து வச்சுருக்கிறதுல அந்த பாத்திரத்தில் போட்டு ஒரு குக்கரில் நீங்கள் வச்சு எப்பயும் வழக்கமாக சாதம் வைக்கிறதுக்கு எத்தனை விசில் வைப்பீங்களோ அந்தளவு வச்சு எடுத்துட்டிங்கன்னா இது நல்லா காய்கறியும் வெந்துடும், அந்த கோதுமை ரவையும் நல்லா வெந்து வந்துடும். அப்போ வந்து நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு அல்லது வயசான பெரியவங்களுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரெண்டையும் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த ரெண்டோட காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். இல்லாட்டி இதை ஒரு நாள் அதை ஒரு நாள் கூட நீங்கள் செய்யலாம். நம்ம சேனலில் போடுற எல்லா டிஷ்ஷுமே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க பெரியவங்க வரைக்கும் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் போட்டுக்கிட்டுருக்கோம். அதனால் பெரியவங்களுக்கும் சேர்த்து காரம் இல்லாமல் அவங்களுக்கும் செய்கிற மாதிரி செய்து கொடுங்க.